இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுக்குட்டி சந்தையில் இருக்கிறேங்க.
விலை கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பால் கொடுக்குற குட்டிகள், மேய்ச்சல் குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு
கீழே பம்புனீங்கன்னா அப்புறம் எப்படி வேலையாகும் சார்? விலை கேட்கணும், நியாயமான விலை கேட்கணும்.
இருக்குங்க.
நியாயமான தரீங்க.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை தான். நாம் வந்து இன்றைக்கி பால் குட்டிகளை தான் பார்க்க போகிறோங்க.
எவ்வளோ தருவீங்க?
ரமேஷ் அண்ணா அவர்கிட்ட தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க.
நம்மகிட்ட இல்லைங்க சாங்குட்டி
அவர் வியாபாரம் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குது. அவர்கிட்ட வார வாரம் அவர்கிட்ட என்னென்ன வெரைட்டி வருது, என்னென்ன ரேட்டில் இருக்குதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறேங்க. என்னென்ன மாதிரி குட்டி வாங்கலாம், அதை வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார் அண்ணா.
எடுத்துக்கலாம். வேற நல்ல குட்டியாக இருக்குங்க.
வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் அவர் எப்படி என்னென்ன பண்ணணும், அந்த குட்டி எப்படி கொண்டு போய் பராமரித்து நம்ம எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற முதற்கொண்டு சொல்லியிருப்பார்.
குட்டி விளையாட்டு குட்டியெல்லாம் போயிடுது.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு என்னென்ன ரக குட்டி கொண்டாந்துருக்குறீங்கண்ணா?
நாளைக்கு செம்பிளிங்க கருப்புல இருக்குது, இடவெட்டு இருக்குது, கரிஞ்சி குட்டி இருக்குது, வெள்ளாட்டில் கொடியா இருக்குது, தலைச்சேரி இருக்குதுங்க, மேய்ச்சல் குட்டியே இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்க. தலைச்சேரிங்க. ஓ, மேய்ச்சல் குட்டியும் இருக்குங்க.
ஆமாங்க,
சரிங்கண்ணா. இன்னைக்கு செம்பிளி குட்டி தான் அதிகமாக கொண்டாந்துருக்கீங்களா?
அதிகமாக செம்பிளி குட்டி கொண்டு வந்துருக்குங்க.
செம்பிளி குட்டி தான் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க,
சரிங்கண்ணா. நான் என்னென்ன ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்த்துடலாங்களா அப்படியே?
பார்த்துடலாங்க.
சரிங்கண்ணா.
அப்புறம் கொடியாடுங்கண்ணா.
கொடி ஆடுங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்கா பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. பொட்டை குட்டிங்க.
ஆமாங்க, 2,500 சொல்லுதுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
ஒரு 2,300 ரூபா பண்ணலாம், ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாங்க.
200-300னா கொடுத்துடலாங்க.
ஆமாங்கண்ணா, குட்டி அருமையாக இருக்குது.
அண்ணா அந்த மேவு எடுக்குங்களா? மேவு எடுக்குங்களா?
லைட்டாக தான் தடிக்கு கிடைக்குங்க.
லைட்டாக கிடைக்குங்க.
ஆமாங்க, பால் நல்லா அருமையாக பால் குடிச்சுக்கோ, பால்லாம் அருமையாக குடிக்குங்க.
சரிங்கண்ணா. Okay okay. பால் குடிச்சுக்குங்க. ஓகேங்க. ஓகே. இந்த மாதிரி பால் குடிக்குதான்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இதை பார்த்து கரிஞ்சி குட்டிண்ணா.
கரிஞ்சி குட்டிங்க. அண்ணா அடிக்கரிஞ்சிங்கிறதுங்களா?
ஆமாங்கண்ணா, அடிக்கரிஞ்சிம்பாங்களே, அடிக்கரிஞ்சி குட்டிங்க.
அடிக்கரிஞ்சிங்கிறதுங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்க, இது 2 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க,
ஒரு 1700 ரூபாய்னு பண்ணலாங்கண்ணா.
பண்ணலாங்க. ஓகேங்கண்ணா. ஓகே.
செம்பிளிங்கண்ணா, செவலா செம்பிளி.
செம்பிளிங்க. செவல செம்பிளிங்க. சரிங்க.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்கண்ணா.
2,500 சொல்லுதுங்க.
சரிங்க.
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்கண்ணா.
200 ரூவா கம்மியாக கொடுக்கலாங்க. ஓகே.
குட்டியெல்லாம் அருமையாக பால் குடிக்கு, நல்லா குட்டியெல்லாம் நெட்டாப்பாக இருக்கும்,
அருமையாக பால் குடிக்குங்க. ஓகேங்க. ஓகேங்க. இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க வாங்குறவங்க.
அருமையாக இருக்குது. ஆமாங்க, நெட்டாப்பாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அது கிடாய்ங்கண்ணா.
கிடாய்ங்க.
ஆமாங்க, எடை வெட்டுங்க.
சரிங்கண்ணா. எடை வெட்டுங்க.
ஆமாம், எடை வெட்டு குட்டி தானுங்க.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. கிடா குட்டி 3 ரூபா சொல்லுதுங்க.
நீட்டு போக்கா இருக்குங்க.
ஆமாங்க, நல்லா நீட்டு போக்கா இருக்குது.
பார்த்தீங்கன்னா 3 ரூபா சொல்லுது.
3 ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஆமாங்க, 10 ரூபா அனுசரிச்சு பண்ணலாங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 2,800 2,700 பண்ணலாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஆமாங்க, இல்லை கிடாய்ங்க.
கிடாய்ங்க.
ஆமாங்க, செம்பிளிலேயே கருப்பு கச்சக்கட்டி.
செம்பிளிலேயே கருப்புங்க.
ஆமாங்க, ஆமாங்க, கச்சக்கட்டி இது பேர்.
ஆமாங்க. நானும் இன்னைக்கு தான் பார்க்குறேங்க. சரிங்க. சரிங்க.
சரிங்களா, இது 3,500 சொல்லுதுங்கண்ணா.
கச்சை கட்டிங்க. அண்ணா கச்சை கட்டிங்களா?
ஆமாங்க, 3,500 சொல்லுதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது ஒரு 3,300 பண்ணலாம்ண்ணா.
300-300னா பண்ணலாங்க.
ஃபைனலாக பண்ணலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
கிடா குட்டிங்க.
அருமையாக இருக்குங்க கிடா குட்டியாக.
ஆமாங்க, இல்லை கச்சக்கட்டி அருமையாக இருக்குங்க.
சரிங்க. செம்பிளிலேயே கருப்புங்க.
இது மயிலாம்பாடிங்கண்ணா, துவரம் செம்பிளிம்பாங்க.
மயிலம்பாடி. சரிங்கண்ணா.
குட்டி பொட்டை குட்டி தானுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
2 ரூபா சொல்லுதுங்க.
2 ரூபா சொல்லுதுங்க.
ஆமாங்க, ஒரு 1500 1700 ரூபா ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. பார்க்கலாங்க. ஓகேங்கண்ணா. ஓகே.
இந்த பொட்டுக்குட்டிங்கண்ணா, கரிஞ்சியில் பொட்டுக்குட்டிங்கண்ணா, கிடா குட்டிங்க.
கரிஞ்சியில் பொட்டுக்குட்டி. சரிங்கண்ணா.
2 700 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
2 500 தான் பண்ணலாங்கண்ணா.
2 500ன்னா கொடுத்து.
ஆமாங்க, குட்டி அருமையாக இருக்குது, நல்லா நீட்டு போக்காக இருக்குது குட்டி.
சரிங்கண்ணா. சரிங்க.
நல்லா ஆமாங்க, நல்லா கலராக இருக்குது.
அருமையான குட்டியாக இருக்குதுங்க. இன்றைக்கி எல்லாமே செம்பிளி குட்டி எல்லாமே அருமையான குட்டியாக இருக்குங்க பார்க்குறக்கேங்க.
ஆமாங்க,
சரிங்கண்ணா.
பாருங்க, இது கிடாய்ங்கண்ணா செம்பிளி.
கெடாய்ங்க, செம்பிளிலே கெடாய்ங்க. சரி.
இது கரிஞ்சி கூட மிக்ஸ் ஆகி வந்ததானுங்க கரிஞ்சி குட்டி.
சரிங்க. கரிஞ்சி குட்டி ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்தது.
2 500 சொல்லுது. என்னங்க?
மிக்ஸ் ஆகி வந்ததுங்க.
ஆமாங்க, இது 2 500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு 2 300 ஃபைனலாக பண்ணலாம்.
2 300ன்னா பண்ணலாம்.
ஆமாங்க, கொடுக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
கிடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டிங்க.
ஆமாங்க,
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சேரிங்கண்ணா.
தலை சரிங்க. சரிங்க.
ஆமாங்க, குட்டி நல்லா மூட்டு குட்டிங்கண்ணா.
சரிங்க அண்ணா. கெடா குட்டிங்க, மூட்டு குட்டிங்க. சரிங்கண்ணா.
மூட்டு குட்டி, குட்டி நல்லா இருக்கும், துடியாக இருக்கும், நல்லா தெளிவாக இருக்குங்க.
குட்டி நல்லா தெளிவாக இருக்குங்க இப்போ பார்க்குறேன். சரி. சரிங்கண்ணா. அண்ணா ரேஞ்ச் என்ன சொல்லுது?
நான் 3 500 சொல்லுதுங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 300 ரூபா பண்ணலாண்ணா.
300 ரூபா.
300 300 பண்ணலாம்.
சரிங்கண்ணா. அண்ணா இது வந்து உங்களுக்கு மேவு எடுக்குங்களா?
தலை லைட்டாக தான் கிடைக்குங்க, பால் கொடுக்குறோம்.
லைட்டாக எடுக்கும். ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஓகேங்க. சரி.
இது கரிஞ்சி தானுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த 1700 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
1700 ரூவா சொல்லுங்க.
ஃபைனலாக 1500 ரூபா பண்ணலாண்ணா.
1500ருவா பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா, குட்டி அருமையாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குண்ணா. இன்னைக்கு எல்லா குட்டியுமே ரொம்ப தெளிவாக இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
இதெல்லாம் மேய்ச்சல் குட்டிங்கண்ணா.
ஆமாங்க, மேய்ச்சல் குட்டி நம்மகிட்ட இருக்கிறதா.
சரிங்கண்ணா. இதெல்லாம் என்னென்ன ரேஞ்ச் வருதுங்கண்ணா?
அண்ணா 4 ரூபா 4.5 அந்த மாதிரி ரேஞ்சு வருங்க.
4 ரூபா 4.5 ஃபுல்லாகவே மேய்ச்சல் குட்டி தாங்க.
4.5. ஆமாங்க, மேய்ச்சல் குட்டி தானுங்க.
இதெல்லாம் நீங்கள் பால் குடிக்க தேவையில்லைங்க.
இது பாலுக்கு தேவையில்லைங்கண்ணா.
பால் கொடுக்க தேவையில்லை.
பாருங்க, நல்லா மேயுது பாருங்க, நல்லாவே மேய்ச்சி குட்டிங்க.
எல்லாம் மேயுதுங்க. சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்க. இதெல்லாம் நான் ஒரு ஒரு குட்டி 4 ரூபா சொல்லியிருக்கிறாரு. இது எதாவது குறைஞ்சி வரீங்களாண்ணா ரேட்டு?
இதோ 10 ரூபா கம்மி இல்லை, ஒரு 200 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
10 100 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
யூடியூப் பார்த்து வந்தோம்னா ஒரு 500 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஓகேங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 500 ரூபா வேணாலும் குறைச்சி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணா.
ஆமாங்க, உங்கள் சேனலை பார்த்து வந்தால் 500 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆமாங்க,
வந்து நீங்கள் நம்ம சேனல் பேர் சொல்லி கேட்டுக்குங்க. வந்து நம்ம குட்டி எப்படி பணிக்காக வளர்த்துறது அதையும் சொல்லிடுங்க. நான் வாங்கிட்டு.
நான் பால் குட்டி வாங்கினீங்கன்னா மெயினாக மண்ணு தூக்கி கூட வேண்டாம்.
சரிங்க.
சரிங்களா? பாக்கெட் பால் வேண்டாம்.
சரிங்க.
சரிங்களா? மாட்டு பால் மட்டும் காட்டுங்க.
சரிங்க.
பாக்கெட் பால் காட்டினா வயிறு எடுக்குது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருதுங்க.
சரிங்க.
சரிங்களா? மாட்டு பால் மட்டும் காட்டுங்க.
சரிங்க.
மண்ணு தூக்கி போடக்கூடாது.
சரிங்க.
வயிற்றுல போச்சுன்னா பால் வந்து அளவாக காட்டிக்குங்க, ரொம்ப காட்டக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
ரொம்ப காட்டிங்கன்னா எச்சா தான் வயிற்றுல போகும்.
சரிங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி பிரச்சனை ஆகும்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. பாருங்கள், புதுசாக வாங்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லா சொல்கிற மாதிரி கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் குட்டியை வந்து நம்ம வளர்த்த முடியுங்க. வந்து ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். நம்ம புதுசாக வாங்கி கொண்டு போய் வளர்த்துறோம்னா அவங்க வந்து இந்த மாதிரி தெரிஞ்சுக்கங்க. அண்ணா அப்படியே நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
97 87 91 59 92ங்கண்ணா.
சரிங்கண்ணா. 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 ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.